ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது என்னதுன்னா இது பார்த்தீங்கன்னா சனாங்குனின்னுவாங்க. அதாவது குட்டி குட்டியாக இருக்கிற எறா. இது எப்படி செய்யணுன்ட்டு நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்ப பேருக்கு இது தெரியலன்ட்டு என்னை கேட்டாங்க. அது ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் பொடிசாக நார் அது எல்லாமே இருக்கும். அதை நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா இது வந்து கடையில் வாங்கினது தான். அதனால் கட்டாயமாக இதெல்லாம் இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வாஷ் பண்ணுற பொறுத்து இப்படி நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். ஓகேவா? ரெண்டு மூணு தண்ணி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. லாஸ்ட்டு தண்ணி தான் இதை போல் எடுத்துக்கணும். என்ன டைம் இல்லை, அதனால் நான் உங்களுக்கு உடனே காமிச்சிடுறேன்.
வாஷ் பண்ண வந்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சு, ஒரு 5 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உருளைக்கிழங்கு. இதில் வாழைக்காய் கூட போடலாம், உங்களுடைய விருப்பம். எங்கள் வீட்டில் வாழைக்காய் பார்த்தீங்கன்னா பாப்பாலாம் சாப்பிடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செய்முறையை பார்த்துருவோம். சூடாகிடுச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது அதுக்கு தேவையான கடுகு போட்டுருவோம். சூடாகிடுச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டுட்டு ஆனியன் போட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது டக்குன்னு போயிடும். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கோம். அது வதங்கிறதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடணும்.
வதக்குவோம்.
இப்போ அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள்
வதக்குவோம்.
நடுவில் நடுவில் பேச்சு சத்தம் கேட்கும். ஏன்னா என்னோட குட்டி பொண்ணு தான் வீடியோ எடுக்கிறாங்க, அதனால பேச்சு சத்தம் கேட்கும். பாருங்க, நல்லா சிவந்து வந்துருச்சு. நல்லா சிவந்து வந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் தக்காளி போட்டுக்குவோம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு போட்டுருவோம். தேவையான உப்பு இப்போ போட்டுடலாம். பச்சை மிளகாய் வாசனைக்காக கருவேப்பிலை. தக்காளி வதங்கிட்டு வருது. நல்லா கிரேவி ஆகணுங்க. இந்த கண்டிஷன்லையும் நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சும்மா ஒரு ஸ்பூன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 பவுடர், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அது போட்டுக்கலாம். கொஞ்சம் காஞ்ச மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். நல்லா இருக்கும் பாருங்கள். அப்படியே ஒரு கிரேவியாக நல்லா வரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கிரேவி பதத்தில் வரணும். கிரேவி பதத்தில் வந்துச்சுன்னா அதை கூடயே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். இந்த கண்டிஷன் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு காரம் உப்பு கூடவோ குறைவாக இருந்ததுன்னா அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். காரம் எக்ஸ்ட்ரா வேணுன்றவங்க கொஞ்சோண்டு சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. போதுன்றவங்க விட்டுடலாம். ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா காரம் இருக்காது, நம்ம உருளைக்கிழங்கு போடுறதுனால காரம் இருக்காது. இதே இதில் வந்து இது வெந்த பிறகு தான் வந்து நம்ம அதை சேர்க்கணும்னு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பெஷல் லிஸ்ட் செனகுனியை சேர்த்துடலாம். இது பார்க்க தான் நிறைய இருக்கிற போல இருக்கும். நல்லா வதக்கின உடனே கம்மியாயிடும். நல்லா அப்படியே கரெக்ட் இப்போ கரெக்ட் நல்லா பரட்டுவோம்.
இதில் நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது தண்ணி கூட உருளைக்கிழங்குக்காக உருளைக்கிழங்கு வேணான்றவங்க அப்படியே நான் கறி வேக விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறம் பார்ப்போம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும், ஒரு 5 செகண்ட் வெந்தால் போதும். வந்து பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வெந்து வந்துருக்கு. நல்லா வெந்துருச்சு பாருங்க. ரெண்டு கலக்கு தட்டிட்டு கொஞ்ச நேரம் விடுவோம் அப்படியே. நல்லா வெந்துருக்கு பாருங்க. நம்ம நல்லா மூடி வச்சு வேக வைக்கிறது தான் இருக்குது. நல்லா வெந்திருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வெந்தாலே போதும். ஓகே, நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம கேட்ட கண்டிஷனில் வந்துருச்சு. இவ்வளோ பாருங்க, இவ்வளோ போட்டேன், நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்க, நல்லா இருக்கும். இது கூட ரசமோ இல்லை சாம்பாரோ எது வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். அப்படியே கூட சாதத்தில் கட்டி சாப்பிடலாம். ஈஸியாக கற்றுக்கலாம். யாருக்கெல்லாம் உங்களோட வீடியோ பிடிச்சிருக்கோ பாருங்க, பார்த்து சொல்லுங்கள். கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். என்ன டவுட்டோ கண்டிப்பாக கேளுங்க. வணக்கம். திவ்யா, கொஞ்ச நேரம் அப்படியே லாஸ்ட்டாக கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி மூடிடலாம். முடிஞ்சிச்சு. பாய்.